முதலில் தலைப்புச் செய்திகள். புகையிரத நிலையங்களில் இராணுவ பாதுகாப்பு, புகையிரத நிலைய அதிபர்களுக்கு எச்சரிக்கை. துபாயிலிருந்து 10 லட்சம் ரூபாய் ஒப்பந்தம், கொழும்பை உலுக்கிய துப்பாக்கிச்சூடு தொடர்பில் அதிர்ச்சி தகவல். மின்கட்டண திருத்தம் தொடர்பில் ஜூலை 15 முக்கிய அறிவிப்பு என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவிப்பு. பெருந்தோட்டங்களில் சம்பளத்தை அதிகரிக்காத நிறுவனங்களின் குத்தகை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய நடவடிக்கை என்கிறார் அமைச்சர் மனுஷ. ரப்பர் தோட்டத்திலிருந்து காயங்களுடன் மீட்கப்பட்ட மாணவியின் சடலம், மரணம் தொடர்பில் உறவினர்கள் சந்தேகம். மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய விருது, 140 கோடி இந்தியர்களுக்கு சமர்ப்பணம்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ். லோகேஸ்வரன். பல கோரிக்கைகளின் அடிப்படையில் நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் நிலையில் புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் கட்டுப்பாட்டாளர்களின் பணி பகிஷ்கரிப்பு காரணமாக பயணிகள் பாரிய அசௌகரியங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். இந்நிலையில் புகையிரத நிலையங்களில் இராணுவத்தினர் மற்றும் போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். இதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகேவுக்கு பாதுகாப்பு அமைச்சினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு இணங்க படையினர் இராணுவ தளபதியினால் பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகள் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளனர். இதன்படி தற்போது கண்டி, கட்டுகஸ்தொட்டை, மாத்தளை, பேராதனிய, கம்பளை, நாவலப்பிட்டி, ஹட்டன், வட்டவளை, கொட்டகலை, தலவாக்கலை, நானுஓயா, அம்பேவெல, புத்தளம், சிலாபம், மாதம்பே, நாத்தாண்டிய, அலவ்வ, பொல்காவல, குருநாகல், மகவ ஆகிய ரயில் நிலையங்கள் உள்ளிட்ட 45 புகையிரத நிலையங்களில் பாதுகாப்பு படையினர் மேற்கு மற்றும் மத்திய பாதுகாப்பு படை தலைமையக தளபதிகளின் கண்காணிப்பின் கீழ் பணிக்கமர்த்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இன்று நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் பணிக்கு சமூகமளிக்காத அனைத்து புகையிரத நிலைய அதிபர்களும் சேவையிலிருந்து விலகியவர்களாக கருதப்படுவார்கள் என புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் ரயில்வே சேவை அத்தியாவசிய சேவையாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலில் ரயில்வே சேவையை அத்தியாவசிய சேவையாக அரசாங்கம் அறிவித்துள்ளதாக புகையிரத பொது முகாமையாளர் எஸ். முதலிகே கடிதம் ஊடாக அறிவித்துள்ளார். புகையிரத நிலைய அதிபர்கள் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்களால் இன்று அறிவிக்கப்பட்டுள்ள பணி புறக்கணிப்பை ஒட்டி இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது.
අත්‍යවශ්‍ය සේවා ගැසට් නිවේදනය අනුව ඔවුන්ගේ සේවය අනිවාර්ය සේවයක්. ඒ නිසා ඔවුන් විසින්ම සේවයට වාර්තා යුතුයි කියලා තමයි අපි කියන්නේ.
இந்நிலையில் புகையிரத பொது முகாமையாளர் விடுத்துள்ள கடிதம் தொடர்பில் தமது சங்கத்தின் நிறைவேற்று சபை கூடி முடிவெடுக்கும் என புகையிரத நிலைய அதிபர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
සංකේත වර්ජනයකට තමයි මේ වෙලේ තියෙන්නේ. දැන් මේ වෙනකොට පැහැදිලිව ගහලා තියෙනවා මේ සේවය අත්‍යවශ්‍ය කරන්න අතහැර ගිය කොටසකට නැවත සේවයට එන්න බෑ.
பல கோரிக்கைகளை முன்வைத்து அடையாள பணிப்புறக்கணிப்பாக இந்த வேலை நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
අපිට තව අපි මොකද්ද කරන්නේ කියන එක අපි ඒක ගැන කනගාටු වෙනවා. අපි ශ්‍රේණිගත වෘත්තීය සමිතියක් ඉඳලා හැම මොහොතේම ජනතාව ගැන හිතලා අපි වර්ජන කරන්නේ බොහොම අතලොස්සක් කරලා තියෙන ඉතිහාසයේම ඒ බැරිම තැනක.
மேலும் பொது முகாமையாளரால் வெளியிடப்பட்டுள்ள கடிதம் தம்மை பணிப்புறக்கணிப்பு தொடர தூண்டும் என புகையிரத நிலைய அதிபர் சங்கம் தெரிவித்துள்ளது.
මොකද අපි හැමදාම උදේට හවහට වැඩ වර්ජන කරන කොටස් නෙවෙයි.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த அடையாள வேலைநிறுத்த போராட்டம் நேற்று நள்ளிரவு முதல் ஆரம்பிக்கப்பட்டது.
හැබැයි උදේට හවහට හිතුණු හිතුණු වෙලාවට වැඩ වර්ජන කරන කොටස් වල ප්‍රශ්න විසඳලා දෙවෙනි වටේ ප්‍රශ්න විසඳන්නත් ඒගොල්ලෝ කැඳවනවා.
எவ்வாறாயினும் இந்த பணிப்புறக்கணிப்பினால் மக்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கு வருந்துவதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது.
හැබැයි අපිට අවුරුදු 14ක් විතර තිස්සේ අපි ඒක ගැන කනගාටු වෙනවා. අපි ශ්‍රේණිගත වෘත්තීය සමිතියක් ඉඳලා හැම මොහොතේම ජනතාව ගැන හිතලා අපි වර්ජන කරන්නේ බොහොම අතලොස්සක් කරලා තියෙන ඉතිහාසයටම ඒ බැරිම තැනක. මොකද අපි හැමදාම උදේට හවහට වැඩ වර්ජන කරන කොටස් නෙවෙයි. හැබැයි උදේට හවහට හිතුණු හිතුණු වෙලාවට වැඩ වර්ජන කරන කොටස් වල ප්‍රශ්න විසඳලා දෙවෙනි වටේ ප්‍රශ්න විසඳන්නත් ඒගොල්ලෝ කැඳවනවා. හැබැයි අපිට අවුරුදු 14ක් විතර තිස්සේ තියෙන ප්‍රශ්න එහෙම්මම ගොනු ගැහිලා තියෙද්දි අපි හැමදාම එන්න කියනකොට යනවා. හිනා වෙලා කතා කරලා ප්ලේන්ටියක් බීලා එනවා.
இதனிடையே புகையிரத நிலைய அதிபர் சங்கத்தினர் மற்றும் புகையிரத கட்டுப்பாட்டாளர்கள் முன்னெடுத்துள்ள பணி புறக்கணிப்புக்கு உப புகையிரத அதிபர் சங்கமும் ஆதரவு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள 172 உப புகையிரத நிலையங்களை உள்ளடக்கிய வகையில் இன்று நள்ளிரவு முதல் பணி புறக்கணிப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக உப புகையிரத அதிபர் சங்கம் அறிவித்துள்ளது. இதேவேளை புகையிரத பருவகால சீட்டை பயன்படுத்தும் பயணிகள் அதனை பயன்படுத்தி அரசு பேருந்துகளில் பயணிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போக்குவரத்து சேவை அத்தியாவசிய சேவையாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இவ்வாறு பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவது சட்டவிரோதமானது என போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ரூபசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குற்றம் நடந்தது என்ன?
கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரியவில் நேற்று முன்தினம் துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்யப்பட்ட வர்த்தகரான வசந்த பெரேரா தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2019ஆம் ஆண்டு துபாயில் பாதாள உலக கும்பல் தலைவர்களாக இருந்த மாக்கந்துரே மதுஸ், கஞ்சிப்பானை இம்ரான் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்ததில் கிளப் வசந்த எனப்படும் வசந்த பெரேராவுக்கு தொடர்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாக்கந்துரே மதுசிற்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் பணமும் கிளப் வசந்தவிடம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கஞ்சிப்பானை இம்ரான் பல தடவைகள் கிளப் வசந்தவிடம் அந்த பணத்தை தருமாறு கோரியுள்ளார். ஆனால் அந்த பணத்தை கிளப் வசந்த கொடுக்க மறுத்துள்ளார். இதன் காரணமாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் நுவரெலியாவில் கிளப் வசந்தவை கொலை செய்ய திட்டமிடப்பட்டு அது தோல்வியடைந்துள்ளது.
இவ்வாறான பின்னணியில் கிளப் வசந்தவை இலக்கு வைத்து அத்துருகிரியவில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் 3 மாதங்களுக்கு முன்னரே திட்டமிடப்பட்டதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த கொலையில் டெட்டோ நிலைய உரிமையாளருக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளது. அதற்கமைய அதன் உரிமையாளரை போலீசார் கைது செய்துள்ளனர். பலப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் அவர் பச்சை குத்தும் கலை அறிந்தவர் எனவும், ஆனால் அதற்கான ஸ்தாபனம் ஒன்றை நடத்துவதற்கு பணம் அவரிடம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பலப்பிட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் தனது நண்பர் ஊடாக வெளிநாட்டவர் ஒருவருடன் தொடர்புகளை பேணி வந்துள்ளார். டெட்டோ நிலையத்தின் திறப்பு விழா ஒன்றை ஏற்பாடு செய்து கிளப் வசந்த உள்ளிட்ட பிரபலங்கள் சிலரை அழைக்குமாறு வெளிநாட்டில் உள்ள நபர் டெட்டோ நிலைய உரிமையாளருக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதற்கமைய துபாயிலிருந்து அவரது வங்கிக் கணக்கில் 10 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதற்கமைய கிளப் வசந்தவை திறப்பு விழாவிற்கு வருமாறு சமூக வலைதளங்கள் மூலம் அழைப்பு விடுத்துள்ளார்.
මල්ලි ෂොප් එකට ෂොප් එකේ අපේ ෂොප් එක ඕපන් එකට කවුද යවුවේ ඉන්නේ සර්? ඊට පස්සේ මං කිව්වා මේ සුජීව මිස්ටර් මං කියන්නේ ඉන්නේ සුජීව මිස් මං අඳුරනවා. මිස්ටර් PS එකේදී ඇවිල්ලා මිස් ඕපන් එක කරා ඒ දේ කියලා.
හරි හරි ඒක හරි ඒක දන්නවනේ.
ඊට පස්සේ එම කතා කර කර ඉන්නකොට ඇහුවා ලොකු ෆෑන් බේස් එකක් ඉන්නවද කියලා. මං ඒ ටිකත් කිව්වා ඉතින් ඉන්නවා කියලා. ඊට පස්සේ ඇහුවා මේ ක්ලබ් වසන්ත මොකද කියලා අඳුරනවද කියලා.
කවුද?
එයා කිව්වේ.
ඔව්.
කවුද ඒ කිව්වේ?
පැටි.
ආ.
මේ වසන්ත අඳුරනවද ඇහුවා. මං කිව්වා මොන වසන්තද කියලා. ඊට පස්සේ ඔය ක්ලබ් වසන්ත කියලා.
அழைப்பை ஏற்று கிளப் வசந்த, பாடகி கே சுஜீவா உள்ளிட்டோர் வருகை தந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த நிலையத்திற்கு காரில் வந்த இருவர் சில நொடிகளில் சம்பந்தப்பட்ட குழுவினரை நோக்கி துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்தார். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் டெட்டோ நிலைய உரிமையாளர் உட்பட 7 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைக்கு 10 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதன் போது குறித்த துப்பாக்கிச் சூட்டின் போது உயிரிழந்த கோடீஸ்வரர் வர்த்தகரான கிளப் வசந்த பெரேராவின் சடலமும் உயிரிழந்த மற்றையவர்களின் சடலமும் பிரேத பரிசோதனையின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக ஹோமாகம ஆதார வைத்தியசாலை தெரிவித்துள்ளது. சுட்டுக் கொல்லப்பட்ட கிளப் வசந்த பெரேராவின் உடலில் 8 தோட்டாக்கள் காணப்பட்டதாக ஹோமாகம ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி வெளியிட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 3 தோட்டாக்கள் அவரது தலையில் தாக்கப்பட்டதாகவும் மற்றைய 5 தோட்டாக்கள் மார்பு மற்றும் வயிற்றில் காணப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தலை மற்றும் இடுப்பில் ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு காயங்களால் இந்த மரணம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கிளப் வசந்த என்ற சுரேந்திர வசந்த பெரேராவின் சடலம் பொரளை பிரதேசத்தில் உள்ள தனியார் மலர் சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மற்றையவரின் உடலை அவரது வீட்டிற்கு எடுத்துச் சென்றுள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த பிரபல பாடகி கே சுஜீவா தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் சுரேந்திர வசந்த பெரேராவின் மனைவி கலுபோவில போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
கொலன்ன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அப்டன் தோட்டத்தின் உரிமையாளர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவர் வீட்டிலிருந்த நபரை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான 61 வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த மற்றும் அவரது மனைவி வீட்டில் தங்கியிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்கள் வந்து இறந்தவர் வீட்டில் இருக்கின்றாரா என கேட்டுள்ளனர். இதனையடுத்து குறித்த நபர் வீட்டிலிருந்து வெளியே வந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நீதவான் பரிசோதனையின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதோடு போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கின்றனர்.
மின்சார கட்டண திருத்தம் தொடர்பில் பொதுமக்களின் கருத்துக்களை ஆராய்ந்த பின்னர் இறுதி தீர்மானம் எதிர்வரும் ஜூலை 15ஆம் தேதி அறிவிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கு முன்னர் பதிவு செய்த பல்வேறு தொழில்துறைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் 46 பிரதிநிதிகளிடம் கருத்துக்கள் பெறப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை மின்சார சபையானது எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் மின்சார கட்டண திருத்தங்கள் தொடர்பான முன்மொழிவுகளை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவுகளின்படி குறைக்கப்பட்ட கட்டணங்களின் ஒட்டுமொத்த சதவீதம் 13.8% வீதமாகும். அதன்படி குடியிருப்புகளுக்கான கட்டணத்தில் 25.5% குறைப்பும் மத மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு 3% குறைப்பும் அமுலாகும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவுகளின்படி விடுதிகள் மற்றும் தொழிற்துறைக்கான கட்டண குறைப்பு எதுவும் முன்மொழியப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அதிகரித்த சம்பளத்தை வழங்கிய நிறுவனங்களின் குத்தகை ஒப்பந்தத்தை நீடித்தும் மற்றும் சம்பள அதிகரிப்பு வழங்கக்கூடிய இயலுமை இருந்தும் அதை மறுத்தவர்களின் ஒப்பந்தத்தை நீடிக்காது இருக்க அமைச்சரவை கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக அமைச்சரவை பேச்சாளர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார்.
මේ වැටුප් ගෙවීම සිද්ධ නොකරන යම් වතු සමාගමක් ඉන්නවනම් ඒ වතු සමාගම් වල බදු ගිවිසුම් අවලංගු කිරීම සඳහා නීතිය සකස් කිරීම සඳහා මීට කලින් ජනාධිපතිතුමා ඉදිරිපත් කරපු කැබිනට් ලේඛනයක් අනුව කමිටුවක් පිහිටවනු ලැබුවා. කමිටුව ගොඩක් දුරට වැඩ කටයුතු කරගෙන තියෙනවා. ඒ කමිටුවටම ලබා දීපු බලය පාවිච්චි කරලා ඉතාමත්ම ඉක්මනින් මේ අයගේ බදු ගිවිසුම් අවලංගු කිරීම සහ නිසි ආකාරයෙන් බදු ගිවිසුමට අදාළව වැඩ කටයුතු කරන සහ මේ වැටුප ජීවත් වෙන්න සරිලන වැටුපක් ගෙවන්න එකඟ වෙන්නේ නැති වතු සමාගම් වලින් මේ බදු ගිවිසුම් අවලංගු කරන්නත් අද කැබිනට් මණ්ඩලය තීන්දුව කළා.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக சில பெருந்தோட்ட கம்பெனிகள் நீதிமன்றத்தை நாடியமையால் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பிரதிநிதிகள் உட்பட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் குழுவினர்கள் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சில் நேற்று அமைச்சர் மனுஷ நாணயக்காரவை சந்தித்தனர். இதன்போது குறிப்பிட்ட பெருந்தோட்ட கம்பெனிகள் அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்க மறுப்பதால் ஏற்பட்டுள்ள பிரச்சினை குறித்து அமைச்சர் தொழிலாளர் பிரதிநிதிகளிடம் விளக்கினார். மேலும் தற்போது உள்ள சட்ட திட்டங்களுக்கு அமைய சம்பளத்தை 1350 ரூபாவாகவும் உற்பத்தி திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு கொடுப்பனவை 350 ரூபாவாகவும் அதிகரிப்பதற்காக சம்பள சபையின் மூலம் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளுக்கு பெருந்தோட்ட கம்பெனிகள் ஒத்துழைப்பு வழங்கவில்லை. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் அதிகரித்த சம்பளத்தை வழங்கிய நிறுவனங்களின் குத்தகை ஒப்பந்தத்தை நீடித்து மற்றும் அதை மறுத்தவர்களின் ஒப்பந்தத்தை நீடிக்காது இருக்க அமைச்சரவை கூட்டத்தின் போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட்டாலும் தோட்ட தொழிலாளர்கள் தற்போது அனுபவித்து வரும் சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட மாட்டாது என அமைச்சர் இதன்போது உறுதியளித்துள்ளார். அத்தோடு தோட்ட தொழிலாளர்களின் வீடுகள் அமைந்துள்ள பகுதிகளை கிராமங்களாக வர்த்தமானியில் வெளியிடுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். எனவே எதிர்காலத்தில் இக்கிராமங்களில் வசிப்பவர்கள் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பராமரிப்பு நிர்வாகத்தில் இருந்து விலக்கப்பட்டு ஏனைய கிராமவாசிகள் அனுபவிக்கும் வசதிகளை அனுபவிக்கும் வாய்ப்பை பெறுவார்கள். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்காத நிறுவனங்கள் தொடர்பில் சில தொழிற்சங்கங்கள் கடைபிடிக்கும் இரட்டை கொள்கை குறித்து கவலை வெளியிட்ட அமைச்சர், அதிகரிக்கப்பட்ட சம்பளத்தை வழங்க மறுக்கும் நிறுவனங்கள் வருடாந்தம் பல பில்லியன் ரூபாய் லாபத்தை பெறுவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக we round up.
Nivithigala Watapoda பகுதியில் உள்ள ரப்பர் தோட்டத்தில் 16 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவியின் சடலம் மீட்கப்பட்ட இடத்தில் இருந்து சில அடி தூரத்தில் மாணவியின் பாடசாலை புத்தகப்பை மற்றும் இரத்தக்கரை என்பன காணப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகாமையில் ரப்பர் மரம் வெட்டப்பட்ட நிலையில் இருந்ததாகவும் பணியில் ஈடுபட்டிருந்தவர்களின் கவனக்குறைவால் மரத்தின் ஒரு பகுதி மாணவியின் தலையில் விழுந்திருக்கலாம் எனவும் மாணவியின் உறவினர்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். எனினும் தமது மகளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு உதவி கேட்டபோது அங்கிருந்தவர்கள் உதவவில்லை என உயிரிழந்த மாணவியின் தாய் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்நிலையில் சடலத்தை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு ரத்தினபுரி பதில் நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும தலைமையிலான நிதஹஸ் ஜனதா சபாவ கட்சி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைக்க தீர்மானித்துள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் சரித்த ஹேரத் தெரிவித்துள்ளார்.
දැන් අපි කොහොමත් අද ඊයේ වෙච්ච එකක් නෙමෙයි, දීර්ඝ කාලයක් තුල අපි මේක ගැන සාකච්ඡා කරමින් ආවේ විපක්ෂයේ ප්‍රධාන ධාරාව වශයෙන් සමගි ජන බලවේගයත් එක්ක. ඒක ඒ සංවාදය තුල තමයි අපේ කණ්ඩායමේ සමහර අය ඊට ඒකේ සමහර කොටස් වලදී සන්ධානගත වීම ඇත්තටම සිදු වුණා. නමුත් අපි ඒක තවදුරටත් අපි වෙනම ස්වාධීන මධ්‍යස්ථ නැත්තම් කණ්ඩායමක් විදිහට ඒ අයත් එක්ක වැඩ කරමින් හිටියා. නමුත් දැන් මැතිවරණයක් අභියස තියෙන රට අපි සමගි ජන බලවේගයත් එක්ක කරපු සාකච්ඡා සාර්ථක වෙලත් තියෙන්නේ. ඒ නිසා අපි ඉදිරියේදී ඒ පළල් දේශපාලන බලවේගයක් ඇතුලේ ජනාධිපතිවරණයට මුහුණ දෙන්න බලාපොරොත්තු වෙනවා.
2030ஆம் ஆண்டாகும் போது இலங்கையை நிலையான மற்றும் முழுமையான அபிவிருத்தியை நோக்கி வழிநடத்தும் வகையில் இலங்கை வர்த்தக சம்மேளனத்தினால் தயாரிக்கப்பட்ட விரிவான கொள்கைகளை உள்ளடக்கிய ஆவணம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் கையளிக்கப்பட்டது. விஷன் 2030 ஊடாக அடுத்த 5 ஆண்டுகளில் பொருளாதார ரீதியில் இலங்கை எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பது தொடர்பில் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அதற்காக அனைத்து துறைகளிலும் கொள்கை மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டிய விதம் குறித்தும் பொருளாதாரத்திற்கு கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் இதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆலோசனைக்கமைய நடைமுறைப்படுத்தப்படும் அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் வழங்கும் திட்டத்தின் இரண்டாம் கட்ட தகவல் கணக்கெடுப்பு பணிகள் ஜூலை 15 முதல் 30 வரை முன்னெடுக்கப்பட உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. முதலாம் கட்டத்தில் தகுதி பெற்ற 18 லட்சத்திற்கும் அதிகமானோரை தவிர இரண்டாம் கட்டத்திற்காக 4,50,924 விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவற்றில் நலன்புரி நன்மைகள் பெற தகுதியானவர்களை இனம் காணும் பணிகள் இம்மாதத்திற்குள் நிறைவு செய்யப்படும். அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்திற்கு 18,54,000 பேர் தகுதி பெற்றுள்ளனர். இதற்காக 58.5 பில்லியன் ரூபாய் அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அல்லது தவறியவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க நலன்புரி நன்மைகள் சபை சந்தர்ப்பம் வழங்கியுள்ளது. இதனிடையே களத்தகவல் சேகரிப்பை திறம்பட செய்ய போட்டோ, மேப், வாய்ஸ் ரெக்கார்டிங் உள்ளிட்ட வசதிகளுடன் கூடிய புதிய மென்பொருள் ஒன்றை நலன்புரி நன்மைகள் சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதன்படி குறித்த மென்பொருளின் ஊடாக தகவல் சேகரிப்பை முன்னோடி திட்டமாக கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் நடைமுறைப்படுத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள இலங்கை தேசிய நூலக ஆவணவாக்கல் சேவைகள் சபை கட்டடத்தில் இன்று பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தின் தரைத்தளத்தில் உள்ள ஒன்று கூடும் மண்டபத்திற்கு அருகிலேயே தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை கட்டுப்படுத்தும் பணியில் பல தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபடுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
நெஸ்லே லங்கா நிறுவனம் கனெக்ட் அட் நெஸ்ட் என்ற துணைப்பொருளில் விநியோகஸ்தர்களுக்கான கௌரவ நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தது. எக்ஸல் உலக மாநாட்டு மையத்தில் நேற்று இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் பொருளாதார நெருக்கடிகள், COVID-19 தொற்று நோய் மற்றும் எரிபொருள் பற்றாக்குறை போன்ற சவாலான காலங்களில் தொடர்ந்து ஆதரவளித்த அர்ப்பணிப்புள்ள விநியோகஸ்தர்களை கௌரவிப்பதற்காக குறித்த நிகழ்வானது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு ஆகிய மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் நாட்டைச் சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை மற்றும் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காணப்படுவதுடன் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. புத்தளத்திலிருந்து கொழும்பு மற்றும் காலிவூடாக அம்பாந்தோட்டை வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை காணப்படுவதுடன் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 45 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது.
இந்திய பிரதமர் மோடிக்கு ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருது வழங்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது ரஷ்ய பயணத்தின் போது இந்த சிறப்பு மரியாதையை பெற்றுள்ளார். ரஷ்யாவின் உயரிய சிவிலியன் விருதான the Order of Saint Andrew the Apostle விருது அவருக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த விருதை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் பிரதமர் மோடிக்கு நேற்று வழங்கினார்.
ரஷ்யாவிற்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை விரிவுபடுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் மோடியின் பங்களிப்பை அங்கீகரிக்கும் வகையில் அவருக்கு மிக உயர்ந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளதாக புட்டின் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ரஷ்ய விருது அறிவிக்கப்பட்டதற்கு பிரதமர் மோடி சமூக வலைதளங்களில் பதிலளித்துள்ளார். ரஷ்ய அரசாங்கத்தால் the Order of Saint Andrew the Apostle விருது வழங்கப்படுவதை தான் மிக பெரும் ஒரு கௌரவமாக கருதுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த விருதை 140 கோடி இந்தியர்களுக்கு அர்ப்பணிப்பதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அத்தோடு தனது ரஷ்ய பயணத்தின் போது புட்டினுடன் மோடி பல்வேறு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருந்ததோடு இந்த பேச்சுவார்த்தை பயனுள்ளதாக இருந்ததாக மோடி தெரிவித்துள்ளார். வர்த்தகம், பாதுகாப்பு, விவசாயம், தொழில்நுட்பம், புத்தாக்கம் போன்ற துறைகளில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற்றதாக தெரிவித்த அவர், மக்களிடையே நேரடி உறவுகளை வளர்ப்பதற்கும் இணைப்பை அதிகரிப்பதற்கும் அதிக முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைனுடனான போரை அடுத்து ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்ட இந்தியர்களை விடுவித்து விரைவில் இந்தியாவுக்கு அனுப்ப ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி புட்டினுடனான சந்திப்பில் இந்திய பிரதமர் மோடி இந்த விவகாரத்தை எழுப்பியதன் பின்னணியில் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. துருக்கியின் மேற்கு கடலோர நகரமான செஸ்மிக்கு அருகில் உள்ள தீவொன்றில் இருந்து 7 அகதிகள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். அவர்கள் பயணித்த படகு விபத்துக்குள்ளானதாக துருக்கி உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் 19 அகதிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். ஒருவர் காணாமல் போயுள்ளதுடன் அவரை மீட்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த அனைவரையும் மீட்பதற்காக ஹெலிகாப்டர் ஒன்றும் 4 படகுகளும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாக துருக்கி உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
காசாவில் நேற்றைய தினம் மக்கள் தஞ்சமடைந்திருந்த பாடசாலை மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதலில் 29 பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவின் அப்சான் பகுதியில் உள்ள அல் அவுட்டா பாடசாலையை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. தாக்குதலில் படுகாயமடைந்தவர்கள் அருகில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். தாக்குதலின் போது சுமார் 2000 பேர் பாடசாலையில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 4 நாட்களில் காசாவில் தாக்கப்பட்ட 4வது பாடசாலை இதுவாகும். இந்த தாக்குதலை மோசமான கொலை என தெரிவித்துள்ள பாலஸ்தீன ஊடகம் உயிரிழந்த 29 பேரில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் சிறுவர்கள் என தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லாவுக்கு முழுமையான பொருளாதார மற்றும் இராணுவ உதவிகளை வழங்க உள்ளதாக ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் உறுதியளித்துள்ளார். ஈரானில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் சீர்திருத்தவாத கட்சி வேட்பாளர் மசூத் பெசஸ்கியன் வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேல் காசா போர் குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், ஈரானின் அரச ஊடகம் ஒன்றினூடாக ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் அமைப்புக்கு ஈரான் அரசு முழு ஆதரவு வழங்க உள்ளதாக அவ்வமைப்பின் தலைவர் ஆசன் நஸ்ரல்லாவுக்கு உறுதியளித்துள்ளார். இந்த ஆதரவானது இஸ்லாமிய குடியரசாக விளங்கும் ஈரானின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்று எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பாலஸ்தீனத்தின் காசா மீது இஸ்ரேல் மேற்கொண்டுள்ள அட்டூழியங்களை நிறுத்த ஹிஸ்புல்லா போன்ற எதிர்ப்பு இயக்கமே தீர்வு என்பதில் தான் உறுதியாக உள்ளதாகவும் ஈரானின் புதிய ஜனாதிபதி மசூத் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஹிஸ்புல்லாவுக்கு ஆதரவளித்து வரும் ஈரான் லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தால் இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுப்போம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேலுக்கு அருகாமையில் அமைந்துள்ள லெபனானில் ஹிஸ்புல்லா கிளர்ச்சியாளர்கள் அமைப்பு இயங்கி வருகிறது. ஹமாஸ் அமைப்பை ஒழிப்பதாக கடந்த 8 மாதங்களாக பாலஸ்தீனிய நகரங்கள் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் லெபனான் எல்லையில் இருந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.